பகவத்கீதையில் முக்கியமாக பீஷ்மர், கர்ணன், கிருபாச்சாரியார்னு 3 பேர் வருவாங்க. இவங்கெல்லாம் யார் யாருன்னு தெரிஞ்சாதானே இந்த கதையை முழுசாக புரிஞ்சுக்க முடியும். முதல்ல கர்ணன் யாருன்னு சொல்கிறேன், அடுத்ததா பீஷ்மர், அடுத்ததா கிருபாச்சாரியார். வாங்க கர்ணன் யாருன்னு பார்க்கலாம். கர்ணன்கிறவர் குந்தியினுடைய மகன். சூரிய தேவருடைய அருளினால் குந்தி கன்னியாக இருந்த போதே அவள் வயிற்றில் பிறந்தவன். குந்தி இவனை பெட்டியில் வைத்து நதியில் விட்டுவிட்டாள். ஆனால் பாக்கியவசமாக இவன் இறக்கவில்லை. தண்ணீரில் மிதந்து கொண்டே அந்த பெட்டி சத்தினாபுரம் சேர்ந்தது. அதிரதன் என்ற பெயர் கொண்ட தேரோட்டி இவனை தன் வீட்டுக்கு எடுத்துச் சென்றான். அவன் மனைவி ராதை இவனை வளர்த்தாள். கர்ணன் இவர்களின் மகன் என்று அனைவரும் நினைத்தனர். கவசம், குண்டலம் என்ற உயர்ந்த அணிகலனை அணிந்து கொண்டே இவன் பிறந்தான். ஆகவே அதிரதன் இவனுக்கு வகிஷேனன், செல்வத்தோடு கூடியவன், ஆபரணங்களோடு கூடியவன் அப்படின்னு பொருள். அதனால வகிஷேஷன் என பெயர் வைத்தாங்க. இவன் துரோணாச்சாரியரிடமும் பரசுராமரிடமும் அஸ்திர சஸ்திர வித்தைகளை பயின்றான். சாஸ்திரம் சஸ்திரம் என்ற இரண்டிலும் தேர்ச்சி பெற்ற பெரிய பண்டிதனாகவும் அனுபவம் பெற்றவனாகவும் இருந்தான். சஸ்திர வித்தையிலையும் யுத்த கலையிலையும் இவன் அர்ஜுனனுக்கு நிகராக விளங்கினான். துரியோதனனுடன் இவனுக்கு நெருங்கிய நட்பு ஏற்பட்டது. அவன் இவனை அங்க தேசத்திற்கு அரசன் ஆக்கினான். அதாவது துரியோதனிடம் நட்பு பூண்டதுனால துரியோதனன் அங்க தேசத்திற்கு இவனை அரசனாக்கினான். உடல், பொருள், மனம் ஆவிகளால் துரியோதனின் நன்மையிலேயே தன்னை ஈடுபடுத்தி கொண்டான். அவனுக்கு ஹிதத்தையே மனதில் நினைத்தான். அதாவது நன்மையே மனதில் நினைத்தான். தாயார் குந்தியும் பகவான் கிருஷ்ணனும் அவனுடைய பிறவி ரகசியத்தை எடுத்து சொன்ன பிறகு கூட இவன் துரியோதனன் அணியை விட்டு விலகி பாண்டவன் அணியில் இணங்கவில்லை, சேர விரும்பவே இல்லை. இவனுடைய கொடைத்தன்மைக்கு ஈடு இணை கிடையாது. தினந்தோறும் அவன் சூரியனையே உபாசித்தான், அதாவது வணங்கினான். அப்போது யார் எது கேட்டாலும் மகிழ்ச்சியோடு அவர்களுக்கு கொடுப்பான். ஒரு நாள் தேவராஜன் இந்திரன் ஓர் அந்தணர் வேஷம் பூண்டு அர்ஜுனனுடைய நன்மைக்காக இவனுடைய உடலுடன் கூட பிறவியிலேயே ஒட்டி கொண்டிருந்த கவச குண்டலங்களை கேட்டான். கர்ணன் முழு மனதுடன் அதே கணம் கவச குண்டலங்களை பிரித்து கொடுத்தான். அதற்கு பதிலாக இந்திரன் அவனுக்கு வீரர்களை கொல்லக்கூடிய வீண் போகாத சக்தி ஆயுதத்தை கொடுத்தான். மகாபாரத யுத்தத்தின் போது கர்ணன் அதை பிரயோகம் செய்து பீமசேனனின் வீரகுமாரனான கடோத்கஜனை கொன்றான். துரோணாச்சாரியருக்கு பிறகு கர்ணன் மகாபாரத யுத்தத்தில் 2 நாட்கள் பிரதான படைத்தலைவனாக இருந்தான். அர்ஜுனன் அவனை கொன்றுவிட்டான். பகவத்கீதையில வரக்கூடிய பீஷ்மர் அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க பீஷ்மரை இந்த வீடியோ பதிவில் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். பீஷ்மருங்கிறவர் சாந்தனு மகாராஜனுடைய குமாரர், பாகீரதியான கங்கையிடம் பிறந்தவர். இவர் தியோ இத்யோ என்ற பெயர் கொண்ட 9வது வகியின் அவதாரம். இவருடைய முதல் பெயர் தேவவிரதர். தேவவிரதர் தம் தந்தைக்கு சத்தியவதியை திருமணம் செய்விப்பதற்காக அவளுடைய வளர்ப்பு தந்தையின் ஆணைக்கு கட்டுப்பட்டு பொங்கும் காலை பருவத்தில் உயிருள்ளவரை நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன், அரச பதவியையும் தியாகம் செய்வேன் என்று பீஷண பிரத்யகையை செய்தார். இந்த பீஷ்ண பிரத்யகையின் காரணமாக இவருக்கு பீஷ்மர் என்ற பெயர் வந்தது. சாதாரணமாக மனித வர்க்கத்திற்கே மிகவும் பிடித்தமான ஸ்திரீ சீகத்தை ராஜ்ய சீகத்தையும் தந்தையின் சுகத்திற்காக இவர் அடியோடு தியாகம் செய்தார். இதனால் மிகவும் திருப்தி அடைந்த இவருடைய தந்தை, உன்னுடைய விருப்பம் இல்லாமல் மிருத்யு, அதாவது மரணம் உன்னை அண்டாது என்று வரமளித்தார். இவர் இளமையிலிருந்தே பிரம்மாச்சாரி, மிகவும் பொலிவு உள்ளவர். அஸ்திரங்கள் சாஸ்திரங்கள் இரண்டிலும் கரை கண்டவர். அனுபவம் மிகவும் நிறையாக உள்ளவர். பழுத்த ஞானி, பெரிய வீரர், உறுதியான தீர்மானமுடைய மகா புருஷர். இவரிடம் சூரத்தனம், வீரத்தனம், தியாகம், சகிப்புத்தன்மை, பொறுமை, தயவு, புலனடக்கம், மனவடக்கம், சத்தியம், அஹிம்சை, சந்தோஷம், அமைதி, பலம், பொலிவு, நியாயத்தில் நேயம், பணிவு, உதார மனப்பான்மை, அனைவரின் அன்பையும் பெறுவது, தெளிவாக பேசுவது, சாகசம், பிரம்மாச்சாரியம், வைராகியம், ஞானம், விஞ்ஞானம், தாய் தந்தையரிடம் பக்தி, ஆச்சாரிய பக்தி முதலிய எல்லா நற்பண்புகளும் முழுமையாக மலர்ந்திருந்தன. பகவானுடைய பக்தியே அவருக்கு வாழ்க்கையில் நிறைந்திருந்தது. இவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய ஸ்வரூபத்தையும் தத்துவத்தையும் நன்கு அறிந்திருந்தார். ஸ்ரீ கிருஷ்ணன் ஒருவரிடமே ஈடுபாடு உள்ளவர். சரத்தையும் பரம பிரேமையும் கொண்டவர், பக்தர். மகாபாரத யுத்தத்தில் இவருக்கு ஈடு கொடுக்கும்படியான மற்றொரு வீரரே கிடையாது. இவர் துரியோதனனின் முன்னிலையில் ஒரு பிரக்தியை செய்தார். நான் 5 பாண்டவர்களையும் ஒருபோதும் கொல்ல மாட்டேன். எனினும் ஒவ்வொரு நாளும் 16,000 வீரர்களை யுத்தத்தில் வதம் செய்வேன். இவர் கௌரவர் கட்சியில் பிரதான சேனாதிபதியாக 10 நாட்கள் பதவி வகித்து கோர யுத்தம் புரிந்தவர். இவருக்கு பிறகு அம்பு படுகையில் வீழ்ந்திருந்தபடியே எல்லாருக்கும் அரிய ஞான உபதேசம் செய்தவர். உத்தராணயம் வந்த பிறகு தம் இச்சைப்படி உடலை நீத்தார். கிருபாச்சாரியார் யாருன்னு பார்க்கலாமா? இவர் கௌதவ வம்சத்தினரான சரத்வான் என்ற மகரிஷியினுடைய புதல்வர். வில் வித்தையில கரை கண்டவர். அனுபவம் மிகுதியாக உள்ளவர். இவருடைய சகோதரியின் பெயர் கிருபி. சந்தன மகாராஜன் கிருபையுடன் இவர்களை அளித்தார். அவர் பெரும் வீரர், எதிராளிகளை வெற்றி கொள்வதில் நிபுணர். இதனால் இவருக்கு ஷமிதி சஞ்சயர் என்ற அடைமொழி கொடுக்கப்பட்டது. இதில் அடுத்ததாக அஸ்வதாமா என்ற ஒருத்தர் வருவார். அவர் யாருன்னு பார்த்தா, அஸ்வதாமா அப்படிங்கிறவர் துரோணரனுடைய புத்திரன். சஸ்திர அஸ்திர வித்தைகளின் கை தேர்ந்தவர். யுத்த கலையில தேர்ச்சி பெற்றவன், சூரவீரன், மகாரதி. இவன் தன் தந்தை துரோணாச்சாரியிடமே யுத்த கல்வி கற்றவர். அடுத்து கர்ணன் தான் கேள்விப்பட்டிருப்போம். இதில் விகர்ணன் யாருன்னா, துஷ்டாசாரியாருடைய 100 புதல்வர்களில் ஒருவன் தான் இந்த விகர்ணன். இவன் பெரிய தர்மாத்மா, வீரன், மகாரதி. கௌரவர்களினுடைய அரசவையில் கொடுமைப்படுத்தப்பட்ட திரௌபதி அனைவரையும் பார்த்து நான் தோற்றுவிட்டேனோ இல்லையா என்று கேள்வி எழுப்பும்போது விதுரரை தவிர மற்றவர் யாவரும் பேசாமல் இருந்தார்கள். விகர்ணன் ஒருவன் மட்டுமே எழுந்து நின்று ஆவேசமிக்க பேச்சினால் நியாயத்தையும் தர்மத்தையும் தெளிவாக எடுத்துச் சொல்லி, திரௌபதியின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் மௌனம் சாதிப்பது பெருத்த அநியாயம். திரௌபதியை நாம் ஜெயிக்கவில்லை என்று எனக்கு நன்றாக தெரிகிறது என்று முழங்கினான். இவன்தான் விகர்ணன்.